வணக்கம் நண்பர்களே. பல்கலைக்கழக மாணவிக்கு, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்புணர்வு கொடூரம், அதைத் தொடர்ந்து காவல்துறை நடவடிக்கை, நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கெடுத்திருக்கிறது. இதெல்லாம் இப்போது நடந்து கொண்டிருக்கிற விஷயம் நேயர்களுக்கு நன்றாக தெரியும், நம் சேனல் நேயர்களுக்கு. ஏனென்றால் இப்போது உலகம் சுருங்கி எல்லா செய்திகளும் உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கின்ற நேரம். இந்த நேரத்தில் ஒரு சிறிய ஆபத்து உருவாகி கொண்டிருப்பதையும் நான் கூர்மையாக கவனிக்கிறேன். இது ஒரு சமூக ஆய்வு. இதில் எனக்கு இருக்கும் கருத்தை நான் தெரிவிக்கிறேன். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டங்கள் மிக கடுமையாக இருந்தால் மட்டுமே குறைந்தபட்சம் அந்த குற்றம் புரிய வேண்டும் என்று நினைக்கும் நபருக்கு ஒரு சிறிய மனநிலையில் ஒரு மைண்ட் லெவல், அதாவது புத்தியில் லேசான ஒரு சின்ன அழுத்தம் இருக்கும். குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன். ஏனென்றால் உணர்வு வயப்பட்ட நிலையில் அவனுக்கு சட்டம் என்ன சொல்கிறது, நாம் இந்த பெண்ணை தொட்டதனால் நம் சட்டம் நம்மை தண்டிக்கும், காவல்துறை தண்டிக்கும் என்பதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் நமக்கு கடுமையான தண்டனை நிச்சயம் என்ற அழுத்தமும் இருக்கும். இதெல்லாம் கடந்து அவனுடைய பாலியல் உணர்வு பெருகோங்கி நிற்கும் நேரத்தில், பெருகி உணர்வு வயப்பட்ட நேரத்தில் இதெல்லாம் மறந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இதை நான் ஏதோ நியாயப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. சட்டங்கள் குறைந்தபட்ச அழுத்தத்தையாவது கொடுக்கும், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இதையே ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு தான் பழிவாங்க நினைக்கும் ஆண்களை இதே போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்களை காவல் நிலையம் வரவழைப்பதோ நீதிமன்றம் வரவழைப்பதே ஒரு அவமானப்படுத்துவதற்கு, மிகப்பெரிய அவமானமாக நினைத்து அந்த ஆண் குறுகி போவதற்கு ஒரு வேலை செய்யலாம் என்று எண்ணக்கூடிய பெண்களும் இங்கு இருக்கிறார்கள். இது ஏதோ போகிற போக்கில் அல்லது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படும் நான் ஏதோ தப்பான விளக்கம் கொடுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க. ஏற்கனவே நீதிமன்றங்கள், அப்பலட் அத்தாரிட்டி, உயர்நீதிமன்றம், ஏன் உச்ச நீதிமன்றம் கூட இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம், இந்த டொமஸ்டிக் ஆக்டுக்கு பாருங்க, அதாவது குடும்பங்கள், அந்த பெண்களுக்கு எதிராக குடும்பங்கள் ஏற்படக்கூடிய விபரீதமான நிகழ்வுகள் கூட தடுப்பு சட்டங்கள் இருக்கு பாருங்க. அதை கூட ஆண்களை பழிவாங்குவதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்றொரு குறிப்புகளையும் சில வழக்குகளில் நீதிமன்றங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. ஏனென்றால் இப்போது இது மிக தோதான ஒரு நேரம். நான் சொல்கிறேன், ஒன்றை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறேன். ஒரு பெண் நிஜமாகவே பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அதற்கு உதவுவதற்கு எல்லா சட்டங்களும் இருக்க வேண்டும், வழக்கறிஞர்கள் வர வேண்டும், இதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதையும் உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றங்களும் இந்த ஒரு குறிப்பையும் எழுதியிருக்கிறார்கள். இது போன்ற ஆபத்து, இது ஒரு பெரு நிகழ்வுகளுக்கு மத்தியில் இது போன்ற ஒரு ஆபத்தான விஷயங்களும் நடந்துவிடும்.
அதனால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது காவல்துறையும் நீதிமன்றமும். இது போன்ற ஒரு வீண் பழிகளை சுமத்தக்கூடிய புகார்களையும் சற்று, ஏனென்றால் காவல்துறையில் இருப்பவர்களுக்கு அதை ஆய்வு செய்வதில் எந்த ஒரு தயக்கம் இருக்காது, அல்லது அவர்கள் கண்டறிவதில் ஒன்றும் பெரிய சாமர்த்திய குறைவும் இருக்காது. எல்லாம் போதுமான சாமர்த்தியமும் போதுமான அனுபவம் உள்ளவர்கள் தான் இது போன்ற வழக்குகளை கையாள்வார்கள். இருப்பினும் இது போன்ற போலி வழக்குகளும் இப்போது வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் என்பதால் மிக மிக கவனமாக கையாள வேண்டிய நேரம். ஏனென்றால் ஒரு அப்பாவிகள் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்த கருத்தினை பதிவு செய்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.